ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free home baking classல eggless salt biscuit recipe ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அதுவும் வீட் ஃப்ளார் வச்சு செஞ்சுருக்கேன். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க. Original bakery bakery style salt biscuit வேணும்னா இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அது வந்து எக்கு சேர்த்துருந்தேன், எக்கு இல்லாமல் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கேன். இது வந்து ஹார்டாக இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுருந்தீங்கன்னா சில்லுன்னு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டர் வந்து நான் ஈவினிங் செய்கிறேன், அதனால் காலையிலேயே எடுத்து வச்சதுனால இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இந்த அளவுக்கு சாஃப்டாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுட்டு சாஃப்டானதுக்கப்புறம் கூலிங்காக கூட சேர்த்துக்கலாம். இப்போ பட்டரை வந்து ஒரு ட்ரையான பவுலில் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை வந்து கண்டிப்பாக வந்து நல்லா பீட் பண்ணணும். எலக்ட்ரிக் பீட்டரில் பீட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ வந்து நான் விஸ்கிலே வந்து பீட் பண்ணி காட்டியிருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்ட bakery style bisc salt biscuit recipe பார்த்திங்கன்னா நான் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு தான் செஞ்சு காட்டியிருந்தேன். இது வந்து சிம்பிளாக வந்து கா விஸ்கை வச்சே நான் பீட் பண்ணி உங்களுக்காக நான் காட்டியிருக்கேன். இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு பட்டர், அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ், இதை மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க் இருந்தால் கூட நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து பட்டரை எந்த அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பிஸ்கெட் வந்து நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஹார்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து ஐசிங் சுகர் சேர்த்துக்கலாம். ஐசிங் சுகர் எப்படி செய்யணுன்ற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ட்ரை பண்ணி வேணால் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா பவுடர் சுகர் கூட நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க. இது கூட இது எந்தெந்த அளவுகளில் சேர்க்கணும்னு நான் வீடியோலேயே நான் உங்களுக்கு வந்து போடுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் அன்சால்டட் பட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் சால்ட் பட்டர் வாங்கிட்டீங்கன்னா அப்படியே சேர்த்துக்குங்க. சால்ட் மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா பீட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், அதாவது மில்க் பவுடர் வந்து சேர்த்துக்குங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் நீங்கள் மைதா மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கோதுமை மாவு, அதாவது வீட்லேயே அரைச்சதாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நீங்கள் பேக்கெட்டில் வாங்குகிற கோதுமை மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வீட்லேயே ஹோம்மேடாக செஞ்ச கோதுமை மாவு இருந்தால் கண்டிப்பாக அதை சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அதேமாதிரி வந்து பிஸ்கெட் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் இதை எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து விஸ்காலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம ஏற்கனவே பீட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பட்டர்லாம் வந்து அந்த விஸ்கில் ஒட்டி இருக்கும். நம்ம இது மாதிரி பண்ணும்போது அதில் பட்டர் கொஞ்சம் கூட ஒட்டி இல்லாமல் அந்த மாவோட மிக்ஸ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த மாவை வந்து பிசைகிற பதத்தில் தான் குக்கீஸ் பிஸ்கெட் வந்து சூப்பராக வரும். நீங்கள் குக்கீஸ் செஞ்சாலும் பிஸ்கெட் செஞ்சாலும் மாவு வந்து இந்த மாதிரி விரல்களால் தான் பிசையணும். நம்ம உள்ளங்கையை வச்சு பிசையவே கூடாது. இந்த மாதிரி வந்து குலோப் ஜாமுன் மாவு பிசையும் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து மில்க்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எனக்கு தேவைப்பட்டது. நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா விரல்களால் சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்க தேவையில்ல. அப்படி இருந்ததுன்னா நம்ம பிஸ்கெட் செய்யும் போது சைடில் வந்து கிராக்ஸ்லாம் வரும், பார்க்க நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. அதனால சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரே மாதிரி அளவு தேவைப்படனா நீங்கள் டேபிள் ஸ்பூன் இல்லை ஆஃப் டேபிள் ஸ்பூன் அந்த அளவில் நீங்கள் டேபிள் ஸ்பூன் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கூட நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று எப்படி செய்யணும்னு காட்டியிருக்கேன். நான் இப்போ வந்து தேய்ச்சிட்டு குக்கி கட்டர் வச்சு தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து ரவுண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப ஃப்ளாட்டாக பண்ணாதீங்க. பண்ணிவிட்டு லைட்டாக வந்து லேசாக தட்டி விட்டிங்கன்னா சைடில் வந்து விரிசல் இல்லாமல் பிஸ்கெட் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். பட்டர் ஷீட்டில் வந்து ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக வேணாம், ரொம்ப மெலிசாக வேணாம், மீடியமான அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிஸ்கெட்டு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக்கிங் டைம் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம செட் பண்ணணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இப்போ ஒரு ஒரு அரை இன்ச் அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் மீடியமான சைஸில். இப்போ வந்து பெரிய குக்கி கட்டர் இருக்கிறதுலே பெரிய சைஸ் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பெரிய பெரிய பிஸ்கெட்டாக கட் பண்ணி எடுக்கும் போது குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு பிஸ்கெட் வந்து ஒரு டம்ளர் பாலோடு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி வந்து பாலை குடிச்சிட்டு இந்த பிஸ்கெட்டை சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கிங் ட்ரேயில் வந்து நான் பேக்கிங் பேப்பர் வந்து இன்றைக்கி போடலை. அதுக்கு பதில் வந்து அந்த பட்டர் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் எடுத்து வச்சுட்டு இந்த ஃபோர்க் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போடும் போது குக் பிஸ்கெட் உள்ளே வந்து நல்லா பேக் ஆகி உள்ளெல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ப்ளைனாக கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து ஓவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரிக்கு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வந்து நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பேக்கிங் டைம்லேருந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு வந்து ஒவ்வொரு ஓவனுக்கும் எப்படி செட் பண்ணணுமோ அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்னோடது வந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்து நல்லா வந்து குக்கீஸ் சாரி பிஸ்கெட்டில் வந்து நல்லா பேக் ஆகி வந்துடுச்சு. நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா வச்சுக்கோங்க. நான் வந்து கடாயிலையும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்த மாவு வந்து குட்டி குட்டி பிஸ்கெட்டாக வந்து செஞ்சு வச்சுருந்தேன். அதுவும் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இப்போ வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். பிஸ்கெட்டை வந்து நம்ம பேக் பண்ணி எடுக்கும் போது எந்த பதத்தில் எடுக்கணும், எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா க அடியில் வந்து கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கணும். மேலே வந்து இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துடுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா பிஸ்கட் வந்து மேலே வந்து கருகி போயிடும். அதனால் வந்து நீங்கள் பார்த்து எந்த மாதிரி எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க.
பிஸ்கெட் வந்து ட்ரேயில் வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ஆறிடும். சப்போஸ் உங்களுக்கு சீக்கிரம் பத்து நிமிஷத்தில் ஆறணும்னா இந்த மாதிரி ஒயர் ரேக்கில் போட்டு ஃபேன் கீழே வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு ஆறி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஒன் மந்த்து கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிஸ்கெட் செ செஞ்சுட்டு நீங்கள் கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும் போது நல்லா பவுடர் மாதிரி வரணும். அப்போ தான் வந்து பிஸ்கெட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். வாயில் வச்சு தான் கரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, மெல்ட் இன் மவுத், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வேறு ஒரு நல்ல வீடியோட வரேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.